அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்த தேதிகளும் அதற்குண்டான நேரங்களும் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ எளிய பரிகார முறைகள்ல ஒன்னா சொல்லப்படுது. இதை நம்ம நம்பிக்கையோடு செய்தா நிச்சயமா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த முழு தொகையை கொடுக்க முடியாவிட்டாலும் அதற்குண்டான ஒரு சிறு தொகையை அந்த நேரத்துல எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சிறு தொகையை நம்ம வீட்டுல எடுத்து ஒரு பேப்பர்ல மடிச்சு பூஜை அறையில வச்சு பூஜை செய்துட்டு வந்தா சீக்கிரமா அதற்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் இதை விட சிறப்பு அந்த சிறு தொகையை நேரடியா கொடுக்கறது இன்னும் பலனை அதிகமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மைத்ர முகூர்த்த நேரம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதத்துல மொத்தமா 3 நாட்கள் மைத்ர முகூர்த்த தேதிகள் வருது. அதுல முதல்ல டிசம்பர் மாதம் முதல் தேதி அன்னைக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மைத்ர முகூர்த்தம். நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 5:14 காலை 7:24 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. அடுத்ததா இரண்டாவதா டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமையன்று மதியம் 2:08 3:55 வரைக்குமே மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. இது மதியத்திற்குண்டான நேரம். அடுத்ததா டிசம்பர் மாதம் மூன்றாவதாக டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மார்கழி மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமையன்று அதிகாலை 3:27 முதல் 5:38 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாமும் பயன்படுத்தி நம்முடைய பொருளாதார சிக்கல்களிலிருந்து நம்ம ஈஸியா விடுபடலாம். அதற்குண்டான எளிமையான பரிகாரம் தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த தேதிகள் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவிடப்படுது. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.